வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க. அந்த விருந்தாளினால இன்னொரு சம்பவம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெஃப்ரி அண்ட் then Pavithra ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன், அஹ், விஷால் அண்ட் then சத்யாலாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வண்டு வந்து உள்ளே வந்து விழுது. பெரிய வண்டு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அஹ், ஜெஃப்ரி கிட்ட வந்து சொன்னோடனே ஜெஃப்ரி வந்து கிட்ட வந்து பார்க்குறாரு. ஓகே என்ன வண்டு தானே அப்படின்ற மாதிரி கையில் எடுக்கிறாரு. பட் அதுக்கு வந்து கொடுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஐ மீன் ஜெஃப்ரி வந்து சொல்லி பயப்படுறாரு. பட் பயப்பட்டாலும் அவர் வந்து அதை கையில் எடுத்து வச்சுட்டு சரி ஏதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே போட்டு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உடனே விஜய் விஷால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் பாக்ஸ் எடுத்துகிட்டு வராரு. ஸோ பாக்ஸ் எடுத்து அதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை போடுறாங்க. அப்போ ராணா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் காலில் ஏதோ எறும்பு எரிச்சு போல். அதுக்கப்புறம் அது ஒரு கத்துறாரு. கத்துன உடனே ஜெஃப்ரி வந்து பயப்படுறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை அது எறும்பு தான், நான் ஏதோ திரும்பவும் வேற ஒரு வண்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி நினச்சேன் அப்படின்ற மாதிரி ராணா வந்து எல்லாரையும் பயத்தை கிளப்பி விட்டுருப்பாரு. ஸோ that அந்த பாக்ஸ்க்குள்ளே அதை அந்த வண்டு வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அது கொடுக்குருக்கு அப்படின்றப்ப கடிச்சிடக்கூடாது அப்படின்றத வந்து ஜெஃப்ரி கையில் வச்சிருக்கும் போதே எல்லாரும் வந்து சொன்னாங்க, வார்ன் பண்ணாங்க, லைக் உள்ளே வச்சிருப்பா உள்ளே வச்சிருப்பா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து லைக் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. சரி இது டப்பாவில் வச்சு என்ன பண்ணுறது, எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் ரூமில் வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எதுக்கு ஸ்டோர் ரூமில் அது எதுக்கு நீங்கள் அடைச்சி வைக்கிறீங்க, என்ன அது என்ன விலங்குகள் காப்பாற்றுறதுக்கு திரும்ப காட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி பவித்ராவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓகே அது என்ன தூக்கி போடு பறந்துட போகுது அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சொல்லுவாங்க. உடனே சரி நான்லாம் தூக்கி போடலப்பா நீயே தூக்கி போடு அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் வந்து அஹ், ஜெஃப்ரி கிட்ட வந்து கொடுப்பாரு. ஸோ அந்த பாக்ஸ்குள்ளே அந்த அஹ், வண்டு இருக்கும். அது வந்து கொடுக்கு வச்சிருக்கு அப்படின்றனால எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜய் விஷால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ இப்போ தான் ரெண்டு எலிமினேஷன் ஆயிருக்கு, இன்னொரு எலிமினேஷன் வந்து ஆகிட போகுது இதனால் அப்படின்றத சொல்லி ஜெஃப்ரிகிட்ட வந்து கொடுத்துருவாங்க. எல்லாரும் ஓடிருங்கப்பா அப்படின்ற மாதிரி குடுகுடுன்னு ஓடிடுவார் விஜய் விஷால். உடனே அஹ், ஜெஃப்ரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்லேருந்து அந்த வண்டு இருக்குல்ல அதை எடுத்து இப்படி தூக்கி போடுவார். பறக்குன்னு பார்த்தா அது வந்து பறக்கவே இல்லை. அது எப்படி உள்ளே வந்துச்சப்ப அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பறக்கிற அந்த இது இருக்குது, ஏன் பறக்கல அப்படின்ற மாதிரி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே விழுந்தோடனே ஸோ இந்த மாதிரி தள்ளி விட்றாரு ஜெஃப்ரி. ஸோ தள்ளி விட்டு அஹ், அந்த பக்கம் சொல்லிடலாம், நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ புது விருந்தாளி வந்து இந்த வண்டு தான். ஆனால் இந்த வண்டுக்கு வந்து ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னா அது கொடுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில். ஸோ இந்த மாதிரி லைக் ஒரு குட்டி ஃபன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராணுவ வந்து பண்ணியிருந்தாரு இந்த சம்பவத்தில். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.